அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் mithuna rasi Thiruvathirai நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, ஒரே நேரத்தில் சிற்றின்பமும் பேரின்பமும் கிடைத்தால் எப்படி இருக்கும்? இல்லற வாழ்க்கையிலும் சரி, வேலை தொழில் பார்க்கக்கூடிய இடத்திலும் சரி, இரண்டு இடத்திலுமே ஒரு வெற்றியும் ஒரு பெயர் புகழும் ஒரு லாபமும் கிடைச்சா எப்படி இருக்கும்? அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்க போகுது. சரியாக பயன்படுத்தினா சறுக்கி கொண்டிருக்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையில் மீண்டும் தலை நிமிர முடியும் உங்களால். ஸோ அப்படிப்பட்ட பலனை பற்றி தான் பார்க்க போகிறோம். பதிவை ஃபுல்லாக பாருங்கள். மேலும் நம்ம சேனலில் ஏற்கனவே Sani வக்ர பெயர்ச்சி பலன்கள் மற்றும் குரு வக்ர பெயர்ச்சி பலன்களாக பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை போய் பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, கூட தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுங்க. அப்படின்னா தான் நாங்கள் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். mithuna rasi Thiruvathirai நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் ராசியில் இப்போ குரு பகவான் அமர்ந்திருக்கிறார். Thiruvathirai நட்சத்திரம் உங்களுடைய நட்சத்திராதிபதி, Thiruvathirai நட்சத்திர அதிபதி யாரு? ராகு பகவான். அவர் எங்கே இருக்கிறார் அப்படின்னா மிதுனத்திற்கு ஒன்பதாம் வீடான கும்பத்தில் அமர்ந்திருக்கிறார். இந்த ஒரு நேர காலகட்டத்தில் கடகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் செப்டம்பர் பதினைஞ்சாம் தேதிக்கு பிறகு பெயர்ச்சி அடைஞ்சு சிம்ம ராசிக்கு நுழைய போகிறார். அங்கே ஏற்கனவே கேது பகவான் அமர்ந்திருக்கிறார். கேது ஞானக்காரகன், மோட்சக்காரகன். ஆனால் சுக்கிரன் அப்படிப்பட்டவர் இல்லை, கலத்திரக்காரகன். அதாவது காதலுக்கும் கல்யாணத்துக்கும் காரகம் வைக்கக்கூடிய கிரகமே சுக்கிரன் தான். அவர் போய் இணையிறாரு கேதுவோட. இது எங்கே நடைபெறுது அப்படின்னா மிதுனத்திற்கு மூன்றாம் வீடு, Thiruvathirai நட்சத்திரத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய ராகு அமர்ந்திருக்கக்கூடிய கும்ப ராசிக்கு ஏழாம் வீடு. ஓகேங்களா? ஸோ ராசிக்கு மூன்றிலும் நட்சத்திராதிபதி இருக்கக்கூடிய ராகுக்கு நேர் எதிரிலும் இந்த இணைவு, இரண்டு கிரக இணைவு ஏற்படுது. அப்போ சிம்மத்தில் சுக்கிரன் மற்றும் கேது எப்படி இருக்கும் பலன்? முதல்ல யார் எப்படி பெயர்ச்சி அடைந்தாலும் உங்கள் ராசியில் குரு பகவான் அமர்ந்திருக்கிறார், அதை மறந்து விடாதீர்கள். அப்போது நல்ல ஒரு வழியில், நல்ல ஒரு சுபகாரியத்தில், நல்ல ஒரு திறமையில் உங்களுக்கு ஒரு பெயர் புகழ் கிடைக்க போகிறது உறுதி. குறிப்பிட்டு திருமண காரியங்கள் கைகூடி வரும், திருமண வாழ்க்கையில் வெற்றி உண்டு. உங்கள் வாழ்க்கை துணை, திருமண சம்பந்தமான பிரச்சனைகள், திருமண சம்பந்தமான முயற்சிகள், திருமண காரியம் சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒரு கோர்ட்டு கேஸ் வழக்குகள் மற்றும் பஞ்சாயத்து போன்றவை இருந்தால் அதில் வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய எண்ணப்படி திருமண வாழ்க்கையை நீங்கள் அமைத்துக் கொள்வதற்கும் மாற்றிக்கொள்வதற்கும் வகுத்துக் கொள்வதற்கும் வாய்ப்பை இந்த சுக்கிரன் கேது கொடுக்கிறார். இன்னொரு விஷயம், இந்த மூன்றாம் வீடு அப்படின்றது தாம்பத்திய சுகத்தையும் சொல்லக்கூடியது. அப்போது kulanthai bakiyam இதுவரை இல்லாதவர்களுக்கு, தாம்பத்திய வாழ்க்கையில் பிரச்சனை இருக்கக்கூடியவர்களுக்கு அது சரியாகும்.
அடுத்து இந்த காது, மூக்கு, தொண்டை இதில் ஏதாவது நோய் பிரச்சனை இருந்தால் அந்த பிரச்சனைகள் சரியாகும். அடுத்து செவி வழியாக உங்கள் பற்றி பரவிய புரளி, வதந்தி, உங்கள் மீது சுமத்தப்பட்ட பழி நீங்கக்கூடிய வாய்ப்புண்டு. அப்படி உங்களை ஏளனமாக பேசிய வாய்களை இப்பொழுது உங்களை புகழ்ந்து பேசக்கூடிய தருணம் இது. முக்கியமாக தொழில் ரீதியான ஒரு லாபங்கள், வேலை ரீதியான வெற்றிகள் கிடைக்கப் போவது உறுதி. காரணம், உங்களுடைய நட்சத்திர ராகுவான வந்திருக்கக்கூடிய கும்பத்திற்கு நேரடி ஏழாம் இடம். அப்போ தொழில் ரீதியான ஒரு பார்ட்னர்ஷிப்பு, அந்த பார்ட்னரே உங்களுடைய உதவியை எதிர்பார்ப்பார்கள். உங்கள் கூட வேலை பார்க்கக்கூடியவங்க உங்களுடைய துணை இல்லாமல் அந்த வேலையை முடிக்க முடியாது அப்படின்ற ஒரு சூழ்நிலையை புரிந்து கொள்வார்கள். அப்படி உங்களுக்கு மிக மிக முக்கியத்துவம் கொடுக்கப்படக்கூடிய காலகட்டம் இந்த சுக்கிரன் கேது இணைவு காலகட்டம். அது குறிப்பாக வேலை தொழிலில். ஓகேங்களா? ஸோ அதே போல் மிக முக்கியமாக வேலை தொழிலில் மிகப்பெரிய வெற்றிகள் கிடைக்கும். குறிப்பிட்டு அழகு ஆடை ஆபரண சம்பந்தப்பட்ட தொழில் மற்றும் வேலைகள், மருத்துவம் சம்பந்தப்பட்ட வேலை தொழில்கள் மற்றும் ஐடி கம்ப்யூட்டர் அடிப்படையில் இருக்கக்கூடிய வேலை தொழில்கள் மற்றும் விவசாய சம்பந்தப்பட்ட வேலைகள், இதில் வேலையை தொழிலை பார்த்துக்கிட்டு இருந்தால் இதில் மாபெரும் வெற்றிகள் உங்களுக்கு உண்டு. மேலும் இந்த ஒரு நேர காலகட்டத்தில் மிதுனராசியில் கூடிய குரு பகவான் உங்களுக்கு ஒரு சுபகாரியத்தை நடத்தி கொடுப்பார். அப்போ திருமணம், kulanthai bakiyam, அதே நேரத்தில் வேலை தொழில் போன்றவற்றில் வெற்றியும் வெற்றியோடு சேர்த்து ஒரு முழுமையான ஒரு நல்ல ஒரு பலனும் உங்கள் வாழ்க்கையில் நடக்கப் போகிறது உறுதி. ஸோ இந்த ஒரு நேரத்தில் உங்களுடைய திறமை, உங்களுடைய உழைப்பு, அதற்கேற்ற வாய்ப்பு கிடைக்கும். அப்போது இதுவரை கடந்த காலம் எப்படியோ, ஆனால் இனி வரக்கூடிய எதிர்காலம் உங்களுக்கு சாதகமாக இருக்க போவது உறுதி. அதனால் நாளை பார்த்து கொள்ளலாம் என்று எந்த ஒரு வேலையும் தள்ளி போடாதீர்கள். இன்றே செய்யுங்கள், அது நன்றே முடியும் உங்களுக்கு. சரிங்களா? தவறாமல் பண்ணிக்கங்க. ஏன்னா நாளை என்பது அடுத்த கிரகங்களுடைய பயிற்சியின் வாயிலாக மாறலாம். அப்போது இப்போ இருக்கக்கூடிய கால சூழ்நிலை சாதகமாக இருக்கும்போது சில காரியங்களை கைகூடி வச்சுக்கிறது நல்லது. ஸோ காதல் முதல் கல்யாணம் வரை காரியத்தில் வெற்றியில் நீங்கள் இறங்குங்கள். நிச்சயம் வேலை தொழிலில் உங்களுடைய முக்கியத்துவம் கண்டிப்பாக அந்த இடத்துல கொடுக்கப்படும். சரிங்களா? ஸோ அதனால் அதுலேயும் பெயர்ப்புகள் உங்களுக்கு கிடைக்க போகுது. ஸோ இப்படி ஒரு நன்மையை கொடுக்கின்ற சூழலில் சில விஷயத்தில் கவனம் தேவை. எது அப்படின்னா, டூ வீலர் வண்டி வாகனத்தில் வேகமாக அதிவேகமாக செல்வது, கவனக்குறைவோடு வண்டி வாகனத்தை இயக்கிறது மற்றும் தேவையில்லாத பழக்க வழக்கங்கள், தேவையில்லாத காதல் சமாச்சாரங்கள், இதெல்லாம் கொஞ்சம் கவனத்தோடு இருந்துங்க. மற்றபடி பயப்பட வேண்டாம். கேதுவோடு சுக்கிரன் இணைந்து மூன்றாம் வீட்டில் அமர்ந்திருக்கிறனால நந்தீஸ்வர பகவானுடைய வழிபாடு பிரதோஷத்தன்று பண்ணுவது உங்களுக்கு பெரும்பாலும் நன்மைகளை வழங்கும். தவறாமல் அதை நீங்கள் பண்ணிக்கோங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க மற்றும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள்.